பழனி அருகே பெரிய கலையம்புத்தூர் கிராமத்தில் உள்ள மகாலட்சுமி கோவிலில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பெரிய கலையம்புத்தூர் கிராமத்தில் பழமையான மகாலட்சுமி அம்மன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் குறும்பர் சமுதாய மக்கள் சார்பில் கோவிலில் விழா கொண்டாடப்படுகிறது. சண்முக நதியிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு மகாலட்சுமி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் ஆண் பெண் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். தரையில் அமர்ந்திருந்த பெண்கள் தலையில் கோவில் பூசாரி ஆவேசமாக வந்து தேங்காயை உடைத்து சிதற விடுவதை பார்த்து பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். விழாவில் நொய்க்காரப்பட்டி, பாப்பம்பட்டி, கும்பம்பாளையம், வாடிப்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கோவிந்தா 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 கோவிந்தா.